அண்ணா நான் டக்குனு உந்தன வந்திருக்கோம் கவனம்.
அம்மா இங்க பாருங்க முதலைய.
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
கரையிலே இருக்கு.
ஆனால் குளிருக்கு தான் நெருப்பு மூடினா இதமாக இருக்குமென்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சூரிய உதயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ். அதில் ஸ்லோ பண்ணியிருக்கோம். சில வேளை எங்களை வந்து விசாரிக்க கூடும். இதுதான் எங்களுடைய இன்றைய காலை சாப்பாடு. இப்படியோ சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ கராஜ் வேலைக்கு வந்தால் வந்து சொல்லல அது எவ்வளோ நேரமாகும் என்ன நேரமாகும்.
காத்து வருமா?
இது எவ்வளோ அதுக்கு வளைஞ்சிட்டு பாருங்க.
இல்ல, அது இல்ல. பக்கத்துல எங்க இருக்கா?
வீடு தான் வீடு தான்.
ஃபுல்லாக ஊர் முழுக்க நாட்டு முழுக்க ஃபுல்லாக சுற்று.
இப்போ என்ன மாதிரி காட்சி அளிக்கிறதுன்றதை பாருங்க.
என்ன அந்த பழைய ஞாபகங்கள் வருது.
பழைய ஞாபகங்கள். 4 மாதம் நாங்கள் இந்த வாகனத்தை ரெடி பண்ண எங்க இரவு எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயன் நிறைந்த இடமா வந்து போச்சு. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு 13வது நாள் இரவு பொழுது நாங்கள் மன்னாரில் இருக்கிறோம். இந்த அருவியாறு அச்சம்குளம் என்ற பகுதியில் வந்து இருக்கிறோம். இங்கால அருவியோடுது, இங்கால ஒரு சின்ன காட்டு பகுதி என்று சொல்லலாம். அப்போ மதியம் வந்து நாங்கள் சோறு கறியெல்லாம் காய்ச்சி சாப்பிட்னாங்க. சாப்பிட்டு நல்ல ஒரு நித்திரை ஒன்று அடிச்சினாங்க. நித்திரை அடிச்சுட்டு வெளியில் எங்களோட பொருட்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் நாங்கள் நித்திரை கொள்கிற நேரம் வந்து குரங்கு 4-5 குரங்கு வந்து அப்படியோ கத்தி கித்தி எங்களோட பொருட்கள் எல்லாம் எடுக்க வந்துட்டு பிறகு திடுக்கிட்டு எழுந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். ஆனால் இந்த இடத்துக்கு வரைக்கும் நாங்கள் நினைச்ச நாங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் தெரியுது, இவ்வளவு நாளும் நாங்கள் பயணித்ததுலேயே இந்த இடம்தான் கொஞ்சம் ஆபத்தான இடம்ன்றதை உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இருட்ட இருட்டத்தான் அதோட விளைவுகள் தெரிய வந்தது. இப்போ நாங்கள் அதிலிருந்து இரவுக்கு வெளியில சாப்பாடு வேண்டி சாப்பிட்டாங்க. சாப்பிட்ற முதல் வந்து பாம்பு எல்லாருமே வந்து கதிரையை போட்டுட்டு இருந்தவ கீழே வந்து பாம்பு ஓடினது. நல்ல காலம் வந்து பார்த்துட்டோம். பார்த்தபடியாக வந்து கொத்தையில அதுக்கு அடுத்ததான் இங்கால அருவி இருக்குதானே, அந்த அருவியில இருந்து முதலைகள் வந்து இங்கால கரையில வந்து படுத்து கிடக்கு. இரவு நேரத்துல வந்து இந்த முதலைகள் பாம்புகள் எல்லாம் வந்து வெளியே நடமாடி தெரியும். இப்போ இந்த இடத்துல நிற்க கூட எனக்கு கூசுது, பாம்பு கீழே இருக்குமா இல்லையான்றது. ஆனால் விடியவுல எங்களுக்கு அந்த இடம் ஒன்றுமே தெரியல. அவ்வளவு ஒரு இயற்கையான இடம். இரவுல தங்கேக்க கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும்ன்றதை வந்து இன்றைக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட நீர்நிலை பக்கத்துல இப்போ நாங்கள் இரவு நேரம் வந்து நீர்நிலைக்கு பக்கத்துல போகக்கூடாது. போனால் வந்து அது இரையை தேடும். இரவுல தான் விலங்குகளுக்கு வந்து கூர்மையா சக்தி இருக்கும், பார்க்குற சக்தி இருக்கும். அதனால நீர்நிலைக்கு பக்கத்திலேயே போகவே மாட்டோம். போனால் பிரச்சனை தான். ஏன்டா எக்கச்சக்க முதலைகள் வந்து இங்கால ஒதுங்குது. அங்கால பக்கம் வந்து கணக்க மரங்கள் இருக்கிறபடியா வந்து அங்கே நின்றுட்டு இங்கால பக்கம் தான் மணல் அண்டபடியா ஒதுங்கி நிற்குது. முதலைக்கு வந்து தண்ணியில நிற்க தான் வந்து அது பவர் இருக்கும். வெளியில வந்தோன்னே ஆகணும் இருக்காது. கிட்ட முட்டை ஒரு 2 மீட்டர் 3 மீட்டருக்குள்ள நாங்கள் போனோம்னா சரி எங்களை அடிச்சிடும். ஒரு பயங்கரமான ஒரு இரவாக தான் இந்த இரவு நகர போகுது. சத்தங்களும் பார்க்க தெரியும். கிட்டத்தட்ட 10 மணி ஆகுது. ராசாத்தி எதில் விட்டுட்டு இப்போ நித்திர கொள்ள போகிறோம். அதோட நேற்று கேம்பிங் போட்டவ வெளியில கடற்கரை என்றபடியாக வந்து பேசால கடற்கரையில் வந்து கேம்பிங் போட்டவ இன்றைக்கும் வெளியில படுப்போம்னு யோசிச்சவ. ஆனால் இந்த பாம்பு வந்தது தானே, பாம்பு வந்த உடனே வந்து அந்த முயற்சியெல்லாம் போட்டு அந்த வீடியோ எல்லாம் எடுத்தனா இதுக்கு அடுத்தது அந்த வீடியோ வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால உள்ளுக்குள்ளான் வந்து எல்லாருமே வந்து படுக்க போயிடணும். அதோட மத்தியானம் வந்து அந்த கூட்டாஞ்சோறு செய்யறதுக்கு வந்து எக்கச்சக்க பேர் வந்தவ. அது ஒரு சந்தோஷமான கலகலப்பான காணொலியா போயிட்டு இன்றைக்கு ஞாயிறு நாங்களுமே வந்து ஒரு இடத்துக்கும் போயிடலாம் போயிட்டு அதோட இங்கேருந்து கன தூரத்துக்கு எங்கட ராசாதியை கொண்டு போயிடலாம் போயிட்டு என்னடா ஏர் ஃபில்டர் வந்து உடைச்சிட்டு நாளைக்கு விடிய பிரதான வேலையாக வந்து அதாக தான் இருக்க போகுது. இப்போ நாங்கள் இங்கே மன்னாரை விட்டு வெளியேறாத காரணமே ராசாத்தி இந்த ஏர் ஃபில்டர் உடைச்சிருந்தக்காண்டி தண்ணி எல்லாம் கொண்டு வந்தாங்க பரவாயில்லை. அதோட குடிக்கிற தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல இருந்தவை இந்த இடத்துல வந்து பாம்பு வந்தது. கூடுதலாக இப்படியான இடங்கள் நினைக்கிங்க வந்து நெருப்பு கொளுத்துறது, பிராணிகள் வரக்கூடாது. நெருப்பை கண்டா வந்து பிராணிகள் எல்லாத்துக்குமே பயம். அதான் அந்த காடுகள்ல எல்லாமே வந்து நெருப்பை கண்ட உடனே பிராணிகள் வராது. அதனால இந்த நெருப்பை கொளுத்தியே விட்டுருக்கிறோம். அடுத்தது என்ன வருமோ ஏது வருமோன்னு எங்களுக்கு ஒரு பயமான ஒரு சூழ்நிலையாக தான் இந்த இரவு போய் கொண்டிருக்கு. இதெல்லாமே வந்து விடிய நல்ல அழகாக இருந்தது. ஆனால் இப்போ இந்த புதர்களை பார்க்க வந்து இந்த புதர்களுக்குலேருந்து என்ன பிராணி வரப்போகுதுன்றதான் நடத்த யோசனையாக இருக்கு. என்ன ஆ
அதுதான் அச்சம்.
திக் திக்கிறாவு இன்றைக்கு
அதான் நான் காவலுக்கு இருக்கிறேன்.
காவலுக்கு இருக்கிறீங்க. எல்லாரையும் வடிவா பூட்டிட்டு சீல் பண்ணிட்டு படுங்கோ. கரடி வந்தா தான் கண்ணாடி உடைக்கும், மிச்சப்படி ஒரு சிக்கலும் இல்லை. சரியோ? ஆனால் இந்த இதுகளுக்குள்ள வந்து அப்படி வராது. அதோட யானை பயமும் கேட்டாங்க.
கரடி வராது.
யானையும் பெருசா இந்த இங்கால பகுதிக்குள்ள வராதுன்னு சொல்லுவேன்.
கொஞ்சம் பக்கத்துல கிராமம் இருக்குது தானே.
பக்கத்துல கிராமங்கள் இருக்கிறபடியோ.
இந்த ஆற்றை கடந்த அந்த பக்கம் தான் காடு கொஞ்சம் கூட.
அதோட எங்கேயாவது காடுகளுக்குள்ள இப்படி கேம்ப் பண்றதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து கட்டாயம் நெருப்பை மூட்டி வைங்க. நெருப்பை மூட்டினா வந்து விலங்குகளுக்கு கிட்ட வராது என்ற ஒரு நம்பிக்கை. ஆனா பாம்பு வந்துட்டே
அது குட்டி பாம்பு தெரியாம வழி தவறி வந்துட்டான்.
வழிதான் அம்மா பாம்புக்கு சொல்லி அம்மா பாம்பு எல்லாரையும் கூட்டியற போயிடும்
இப்போ அம்மா பாம்பு கிட்ட இல்லை, அம்மா பாம்பு சொன்னா ஏன் நீங்கள் தேவையில்லாமல் அந்த ரூட்டுக்கு போனீங்க?
போனீங்க. அந்த டோச்சங்க அந்த இதுல தான் முதல்ல நிக்குது. இந்த இதுல போட் தெரியுது இல்ல, இதுல இப்ப நாங்க நிக்கிற இடத்துல இருந்து ஒரு 5 மீட்டர் தூரத்துல அந்த அங்கால அருவி இருக்கு. இந்த போட் தெரிகிறதுக்கு இங்கால பகுதியில தான் முதல்ல அப்படியோ சைட்டால ஒதுங்கி வெளியில வந்து நிக்குது. இரவுல தான் முதலையில் வெளியில வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் பார்த்து தம்பி கால் கழுவுற கூட வெளியில போயிடறாங்க. எங்கட தண்ணியை எடுத்து பயன்படுத்துங்க. சரி, நாளைக்கு விடிய நாங்கள் அப்படியோ இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நாங்கள் ராசாத்தியை செய்யறதுக்கு முதல் வேலையா போகணும். போயிட்டு நாளைய பயணங்கள் அப்படியோ தொடரும். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே நன்றி. ஒவ்வொரு நாளும் இரவு சமையல் நடக்கும். ஆனால் இன்றைக்கு மத்தியானம் நல்ல சமையல் செய்தபடியாக வந்து நாங்கள் இரவு சமையலை வந்து நிப்பாட்டி கொள்றோம். என்ன, நாளைக்கு விடிய தொடரும். இதோட பாம்பு வேறுங்க, அதுக்கடுத்த முதலை வேறுங்க. ஒரு அச்சமான சூழ்நிலையிலே இன்றைக்கு இரவு ராத்திரி போக போகுது.
லைட் எரியலையேண்ணா.
லைட்டுக்கு சார்ஜ் இல்லை.
இந்த இருக்கு.
ஓ மூணில் போட்டு எடுக்கிறேன்.
ஓ எப்படா கண்டு நீ?
ஓ வந்தா இருக்கு பாம்பு. நான் பார்த்துட்டு இருந்தேன்னா அது என்னமோ ஊந்தண்டு வருது. அப்போ தான் வடிவா பார்த்தேன் நான்.
விஷப்பாம்பு தான் அது.
விஷப்பாம்பு தான்.
இருக்கிறதே டேஞ்சர் இப்படி.
ஓ படம் எடுத்தேன் அந்த நோமலை
நெருப்பை கொளுத்துனா நல்ல
கொளுத்தியே இங்க வந்து நிக்குது.
கண்டிப்பாக. அண்ணா நான் டக்குன்னு ஊந்தண்டு வந்திருப்பேன். நான் கவனம்
வாயும்.
கொஞ்சம் உங்களால் எனக்கு பின்னால் வீடியோ எடுக்கிறேன்.
நான் பயந்து நானும்
பாயாது
நான் இதுல இருந்து எடிட் பண்ணி கொண்டு வந்தேன்.
சும்மா சொல்றேன்.
நான் இதுல இருந்து எடிட் பண்ணி
ஏ வயல்கா இல்லை,
வயல் கோவி அதான். ஓ வயல் கோவி தான். வயல் கோவிலாட்டி பொடியானா இருக்கும். தள்ளுங்க அங்கால.
இஞ்சால வருதுன்னு
கலாச்சி விடுங்க, கலாச்சி விடுங்க.
அது எப்படி சம்பளம் எப்படி போகுது?
இந்த
இதால வருதுன்னு தெரியுது.
அதான் போகுது, அதான் போகுது.
ம்
இந்த விட
இதுல இருந்து நான் எடிட் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் எடிட் பண்ணி கொண்டு இருக்க ஜெரின் சொன்னான் காலுக்கு வாமண்டு வளமையை நானும் அவனும் சும்மா விளையாடுனாங்க.
நல்லா இருக்கு.
நம்ப இல்லை. புறா பார்த்தா இதுல பாம்பு.
76 வயசான இல்லை சரியா?
ஓ
இந்த படத்துக்கு இந்த
ஓ ஐயோ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
அம்மா இங்க பாருங்க முதலைய
கரையிலே இருக்கா இருந்தா தெரியுதா?
இந்த போகுது, தண்ணிக்கு போகுது, தண்ணிக்கு போகுது.
போயிட்டு போயிட்டு இந்த வந்து
தெரியுதா?
இரவு
சம்பவம் இருக்கு.
கஷ்டம்தான். இந்த நாங்கள் நிற்கிறதுல இருந்துட்டு இந்த முன்னுக்கு போட் இருக்கு. இந்த போட்டை தாண்டி தான் முதல்ல. அதே மாதிரி இதுக்குள்ள இங்கே நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அந்த நிற்கிது முதல்ல
ஏன்னா இதுல நிற்காத, இங்கால எல்லாம் நிற்கிறாரு.
நிற்கும்.
சிலவள கரைக்கு ஏறி வருவார் இரவையில.
பாபிக்கு போட்டுருக்கோம்
முதல்ல வாங்கிக்கணும். தெரியுதா? இங்க
ஓ அந்த தெரியுது.
தாய்லாந்துல போடுற மாதிரி. ஓ
தெரியுதா
அது தாண்டு வருது பின்னால்.
அந்த தெரியுது, வடிவ தெரியுது.
உங்களுக்கு? தெரியுதா? இல்லை?
ஓ
ஆ தெரியுது. கேமரா
தெரியுது, பிடிச்சிட்டேன்.
முதல்ல பாபிக்கு.
ஆனால் குளிருக்கு தான் நெருப்பு மூடினா இதமாக இருக்குமென்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வெக்கைக்கும் நெருப்பு மூட்டிட்டு இரவு நேரத்தில் பக்கத்தில் நிற்க நல்ல இதமாக தான் இருக்கு.
காற்றுக்கு நல்லா இருக்கு, நல்ல காற்று அடிக்குது.
காற்றுக்கு நல்லா இருக்கு.
பட் ஆத்தோட பட்டு அந்த வார காற்று குளிர்மையா இருக்கு.
அதோட கேஸை முடிஞ்சது. கேஸ் முடிஞ்சபடியாக வந்து சூழ உள்ள விறகுகளை பயன்படுத்தி தான் இன்றைக்கு சமையலும் வந்து போச்சு. ராசாத்திக்கு உள்ளுக்கு எல்இடி வந்து நீளமாக தெரியுது. ஒவ்வொரு ஒரு கலர் மாற்றி விடலாம். எப்படியோ உறக்கத்துக்கு செல்வோமா?
Good night.
செல்வோம். Good night, good night, good night. காலை பொழுதுல எப்படி இருக்குது பாருங்க இந்த அருவி ஆறு. சூரிய உதயம் ஆக போகுது. குளக்கரை என்றாலும் பாருங்க, இதில் காலை பொழுதுல நேவி வந்து ரோந்துக்கு வந்திருக்கணும். நான் நினைக்கிறேன் இதில் ஸ்லோ பண்ணியிருக்கணும். சில வேளை எங்களை வந்து விசாரிக்க கூடும். இதில் வந்து நேவியாக்கள் ஸ்லோ பண்ணினாலும் ஸ்லோ பண்ணிட்டு அவையில் அப்படி போயிட்டுனா இதில் எங்களோட வேன் நிற்கிறத பார்த்துட்டு அப்படி ஒரு கேம்ப் அடித்து நிற்கிறேன்னு போயிட்டுனா. ஏனண்டா இது வந்து கடலோட தொடர்பில் இருக்கிற ஒரு அருவியாம். அதனால் சில வேளை அந்த கடத்தல்கள் செய்வினம் பண்ணுறதுக்காண்டி அடிக்கடி வருவினம்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ நாங்கள் இரவு வந்து முதல்ல பார்த்த இடம் இதுதான். எங்களோட வேன் நிற்கிற இடம் இது. இந்த போட்டை தாண்டினா சரி. நல்ல காலம் இரவு நாங்கள் இதில் தண்ணியில் ஒன்றுகளையும் வந்து வரையில. ஓ வந்து அப்போ நிற்குது போல். முதலையை பார்த்துட்டு இதில் நடமாடி தெரியவே பயமாக இருக்கு.
அதோட விடிய பார்த்தீங்கன்னா இதில் பண்டி கூட்டம் கொண்டு போனது. காட்டு பண்டி வந்து இங்கால மேய்கிறதுக்கு வந்து விடியவே வந்து போனவ. இன்னும் குரங்கு பிள்ளையாக்களை காணையில். இது பாருங்க சூரிய உதயம். வாவ், சூரிய உதயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், வேறு லெவலாக கிடக்கு. அருவியில் சூரிய உதயம் காலை. இனிய காலை வணக்கம். 14வது நாள் இனிதே தொடங்குது இந்த அருவி ஆற்றில். இப்போ விடிய நல்ல அழகாக தெரிகிற இந்த இடம் இரவு எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயன் நிறைந்த இடமா வந்து போச்சு. பூட்டிட்டு வேனுக்குள்ள அப்படி ஏறி படுத்துட்டா. அருவிக்கு பக்கத்தில் வர்றதுக்கே பயமாக இருந்தது. என்னென்னா முதலையில் எல்லாமே வந்து கரையொதுங்க தொடங்கிட்டு. சூரிய உதயம் நல்லா இருந்தது. இப்போ சூரியன் வந்து மேலே ஏறிட்டு எவ்வளோ பொன்னிறமாக இருக்குது பாருங்கள் இந்த அருவி. அதோட இதில் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பாலத்துக்கு கீழே எல்லாம் வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நேற்று அன்னையாக்கள் எல்லாம் அதில் தான் இருந்தவ. சனி ஞாயிறுண்டா வந்து வளமையாக எக்கச்சக்க பேர் வந்து இந்த இடத்துக்கு வருவினோம். இந்த இடத்துக்கு வந்து தங்களுடைய நேரங்களை கழிப்பினோம். இதில் வந்து ரெண்டு பாலத்துக்கு அங்காலையும் பெறலாம், பாலத்துக்கு இங்காலையும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் பாலத்துக்கு அங்காளம் விட்டு இதுக்களால் வந்து நாங்கள் ஏன்னா வந்து இங்கால பக்கத்தால் வந்து எங்களுடைய வாகனம் இறங்க மாட்டேன்ட்டு அங்கால லைட்டாக ஒரு மணல் இருந்தது. இருந்தாலுமே நாங்கள் தூண் போட்டு கட்டை போட்டு ஒரு ஒன்றா தான் இறக்கினாங்க. அதோட இங்கால வந்து நண்டு பிடிக்கணும். விடிய எல்லாம் வந்து மீனுக்கு வந்து இதில் வலை விரிச்சிட்டு போனவன் இன்னுமே வந்து வலை எடுக்கலை. எடுக்கிறதுக்கு பிறந்தால் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா பாலம், குரங்கு பிள்ளையாராக ஓடி திரியினான் பாலத்துக்கு மேலே. டேய் டேய் தம்பியா அப்படியே இந்த பாலத்துக்கு கீழால் நடந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய பாலம் பாருங்க, இரும்பு பாலம் தான். இதுக்கு கீழால் எப்படியோ போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட வேனையும் இதுக்கு கீழால் தான் கொண்டு வந்தாங்க. இது வந்து இங்கால பகுதி. அதோட இதில் வந்து மட்டியல் பொறுக்கிற போல இருக்குது. இதில் வேறுங்க மட்டியல் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். நல்ல ஒரு இயற்கையான பகுதி. ஆனால் இரவுகளில் இருட்டுப்பட்ட நேரங்களில் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா வந்து இது நீர்நிலை எல்லாம் கூடுதலான பிராணிகள் வந்து இரவு நேரத்தில் நீர்நிலைகளுக்கு தண்ணி குடிக்க வருவினோம். அதே நேரம் நீர்நிலையில் இருக்கிற பிராணிகள் வந்து வெளியில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வருவினோம். முதலை, பாம்பு எல்லாமே வந்து நீர்நிலையை நோக்கி தான் போனது.
அப்போ கொஞ்சம் பயந்தான். நாங்கள் நெருப்பு கொளுத்திட்டு இரவிரவாக அணைய விடாமல் அப்படியே வச்சுருந்தோம் நாங்கள். பரவாயில்ல, இப்போ விடிஞ்சிட்டு இனி நாங்கள் வெளிக்கிட்டு வந்து அடுத்த இதுக்கு போகணும். எங்களுடைய ராசாத்திக்கு வந்து அந்த ஏர் ஃபில்டர் உடைச்சிட்டு அதனால் திருப்ப நாங்கள் போய் அதை பார்த்துட்டு செய்து தான் வலிக்கிடணும். இல்லாட்டி கஷ்டமாக போயிடும். இன்றைக்கு வேண்டின வத்தாப்பழம் கிடந்தது. இதுதான் எங்களுடைய இன்றைய காலை சாப்பாடு. இப்படியோ சாப்பிட்டுட்டு நாங்கள் திருப்ப மன்னார் டவுனுக்கு போகணும். நேற்று அந்த டிங்கரிங் கராஜில் விசாரிச்சதானே, அந்த கராஜுக்கு போகணும். கராஜுக்கு போய் அடுத்தடுத்த இதெல்லாம் பார்க்கணும். கராஜ் வேலை சொல்லின்னு வேலையில் இப்போ எவ்வளோ நேரமாக அதோ தெரியல என்ன.
அது சரி, போனா தான் தெரியும்.
இன்றைக்கு விடிய காலம் சாப்பாடு
இதுதான் காலை சாப்பாடு, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வேண்டி ஒரு கிழமையாவது அப்படியே கிடந்தது. இன்றைக்கு தான் இதுக்கு வேலை வந்திருக்கு. மறந்துட்டேன். இது நேற்று அரிசியின் ப்ரோ வேண்டி வந்தது. நான் முத்தையங்கல்ல வேணும் நினச்சேன்.
இந்த பழம் தான் உங்களுக்கு சாப்பிடுறது. டீஹைட்ரேட் ஆனவங்களுக்கும் இது நல்ல வேணா. இந்த காத்தால உடம்பு உங்களுக்கு களைச்ச மாதிரி இருக்கா? பயங்கர டயர்டு. எனக்கும் அதான், நானும் தான் சொன்னேன்.
சரி, இந்த இடத்துல இந்த நாங்கள் வலிக்கிறோம். கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் வந்து நாங்கள் திருப்ப வந்த வழியிலே போகணும். திருப்ப போயிட்டு திருப்ப வர இதிலே 40 கிலோமீட்டர் வந்து போக போகுது. ஆனால் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறபடியாக வந்து செய்தான் ஆகணும். இல்லாட்டி நாங்கள் வவுனியாக தான் போகணும். அது இன்னுமே தூரம் பண்ணபடியாக வந்து நாங்கள் இன்றைக்கே செய்துட்டு போகிறோம். ஏண்டா இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை.
இந்த ரெண்டுமே
அதனால் நேராக கராஜுக்கு தான் வலிக்கிற போகிறோம்.
இடைக்குள்ள நிற்கிறது.
எல்லாம் சரி, ஒரு நாள் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வலிக்கிற சரி. வந்த வழி இதுதான். வரைக்கு எடுக்கையில் போக பாருங்க, அப்படி வந்து பாலத்துக்கு கீழால தான் விட்டு வந்தாங்க.
அதில் இறங்கி தான் போகும்.
நாங்கள் நின்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சங்குளம்ன்ற பகுதி. இதில் அந்த மெயின் ரோட்டால அப்படியே பாலம் கொண்டு போகுது.
இதில் மணலாக இருக்கிறபடியாக புதைச்சிடும். அதனால் முன்னுக்கே ஆக்களை விட்டு பார்க்குறோம். கராஜுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னும் திறக்கையில். நாங்கள்லாம் முதலாவது போனி. எங்களுக்கு வேலையை முடியணுமே. சத்திய கொணந்துடும். முதலாவது எங்களுடைய வாகனம் தான் வரப்போகுது. இப்போ கராஜ் வேலைக்கு வந்தால் வந்து சொல்லல அது எவ்வளோ நேரமாகும் என்ன நேரமாகும் பார்ப்போம். ஆனால் இது சரியான சத்தம் பெறுது. கட்டாயம் செய்யத்தான் வேணும். வேண்டாம் வவுனியாவுக்கு போனோம்னா அதுவும் தூரமாக போயிடும். அங்காள பக்கம் இதுதான் அந்த ஆயில் ஏர் ஃபில்டர். சரியா, ஏர் ஃபில்டர். இந்த ஃபில்டர் வைக்கிற கவர் தான் இது.
பக்கத்துல இங்க டெம்பரேச்சர்ல காத்து வருமா?
இது எவ்வளோ அதுக்கு வளைஞ்சிட்டு பாரு.
இல்ல, அது இல்ல. பக்கத்துல எங்க இருக்கா சர்வீஸ் ஸ்டேஷன்?
சர்வீஸ் அங்கே போகணும்.
நெளிவு எடுக்கணும். இது நெளிஞ்சபடியாக வந்து இந்த உள்ளுக்குள்ளே போகிற கோஸ் குழாய் இருக்குல்ல, அதுவும் உள்ளே கொஞ்சம் விலத்திட்டு அதையும் இதாக்கணும்.
ஒன்றுக்கு சஸ்பென்ஷனா பவுல் ஜெயிக்கிறதானே
இது வில்லுக்காடி
நல்ல காலம் வந்து ஏர் ஃபில்டர் உடைக்கலை. உடைச்சா இது தேடுறது வந்து பெரிய சிக்கல். இதுக்கு பார்ட்ஸுகள் வந்து எங்களுக்கு இங்கே கிடைக்குது இல்லை.
வரலாம், பஸ் பாருங்க.
கையோட இதுக்கு வந்து ஒரு காற்றை பிடிச்சி விடுவோம்னு கொண்டு போகிறோம். ஏண்டா இது புதுசு மாத்திரண்டா கொரோனா மாத்திரம்.
கொரோனா எல்லாம் போனது கொரோனா.
என்ன சொல்லு? இவரை கண்ணாங்களை இங்கே ஆட்டோ ஓடுறார். எங்களை வீடியோஸ் பார்க்குற வரோம். எப்படி இருக்கு மன்னார்? என்ன சரியான வகை என்ன நல்லது எங்களுக்கு நல்ல மேலே சோழரில் சார்ஜர்.
நீங்க என்ன செய்யணும், இந்த ஏர் கிளீனர் இருக்குல்ல, வேற ஏர் கிளீனர் செட் பண்ணலாம்.
ஓ வேறு செட் பண்ணலாம். என்ன அண்ணாவே சொல்கிறார் வந்து இதுக்கு சாமான் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தம்பி என்ன மாதிரி.
ஓ
ஆனால் அங்காள பக்கம் சிங்கள பகுதியில் செய்யலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எங்களுக்கும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அங்கால தான் செய்யணும். ஃபுல்லாகவே கலட்டி எடுத்தாச்சு இது.
என்ன இங்க காணமே வேஸ்ட் பண்றது. கொஞ்சம் நாள்ல வேலை இருக்கு.
என்ன வேலை? திருப்பி ஏற்றுறது
விளங்கிட்டு இப்ப தூரம் இல்லை, எங்க தெரியுமா இது இருக்கல மேல ஓடுனது இந்த வாகனம்
என்ன இப்போ இருக்கிற வாகனத்தை விட
இந்த வாகனத்தை அடிக்க வாகனம் கிடையாது.
வாகனம் கிடையாது. ராசாத்தி அடிக்க
இந்த என்னைய பாருங்க, 35 36 வருஷம் என்கிட்டயே நிற்கி.
நிற்குதுண்ணே.
60 இது 60.
ம்
எங்களோட வந்தா ஏதோ எங்களோட ரூட்ல இருந்த வேண்டாம் இதெல்லாம்.
இங்க மன்னார்ல பெருசா இல்ல. மன்னார்ல மன்னார் யாழ்ப்பாணம் கூட இருந்தது எல் குரூப் வேன்.
ஓ, மண்ணால குறைவு. ஓ,
இது ஃபேமஸ். நீர்கொழம்பு சிலாபம் அந்த மாரவில இப்பயுமே நீங்க நம்ப மாட்டேன்.
அது
நீங்க நான் உங்களுக்கு காட்டுற மாரவில வேன் ஒன்று இருக்கு.
ம் ம்
அம்மாடி இப்படி இந்த வேன் செஞ்சு இருக்கு, சட்டப்படி இருக்கு.
ஏண்டா அங்கெல்லாம் சாமான் இருக்கு, வேண்டிய சாமான்.
ம் அதான் அதான் பொருள்
ஓ இன்னும் நீர் இங்க மாரவில
சரியா? நினைச்சா எடுக்கலாம், பொருள் இல்லை.
எடுக்கலாம். இங்கால பொருள் இல்லை
செஞ்சு இருக்கு, சட்டப்படி போட்டு அங்க அப்படியா
இப்ப இதை இங்கே தட்டி கழிக்க கூடாது. இதே நினைச்சு இது அங்கே இருந்து தூக்கி அங்கால போட்டு ஒன்று வாங்கிட்டு வாங்க. இதே எவ்வளவு? இது உங்களுக்கு கூலி 1500 ரூபா வர முடியும் வைங்களேன்.
வேண்டிய.
அதே எவ்வளவு? 2500 ரூபா, 1000 ரூபா கூட போகும். புதுசை தூக்கி போட்டுட்டு எங்கள் பாட்டில் போய்கிட்டே இருப்போம்.
ம்
அங்க அந்த சாமான் எப்படியும் தேடி இருக்கலாம். வேற இப்ப கரவன் இருக்குல்ல,
சரியா?
ம்
இந்த இது இவங்கட மாடல் ஆறு அவுரூப்ல மாடல்
வெளியே மட்டும்தான் பார்த்துக்கிறார்.
சமைச்சு சாப்பிட்ற படுக்கிற எல்லாம்
வீடுதான் வீடுதான்.
இது ஃபுல்லா ஊர் முழுக்க நாட்டு முழுக்க ஃபுல்லா சுத்துறது.
எல்லாமே உள்ள இருக்குண்ணே.
அதுதான் வேலை.
வேற
நல்லா
கரைச்சலே இல்லைண்ணே,
நல்லா இருக்கு.
நல்ல தொல்லை இல்லை. எல்லா சாமானும் உள்ள வைக்கிறதுக்கு ஒரு அடிச்சியா?
அடுப்பு அது இது எல்லாம்
இது ஒரு வீடு ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே தான் படுக்கிறது, இதுக்குள்ளே தான் சமைக்கிறது.
மேலே பாருங்க.
சரி.
அந்த குளத்துல கரையில விட்டுட்டு இதுக்குள்ளே படுக்கிறது.
சோலார் என்ன மண்ணால இருப்பீங்க?
மேலே என்ன சொல்லுச்சு?
ஓகே, செஞ்சாச்சா? தட்டியாச்சா? நீட்டியாச்சா? பெரிய இஷ்யூ இல்லை அது. நார்மலா.
ஏன் ஃபில்டர் ஓகே
ஓ, ஏர் ஃபில்டர் ஓகே, டஸ்ட் குறைவாக தான் இருந்தது. அது இப்போதான் இதை போட்டு ப்ரெஷரை போட்டு விட்டு
பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, அங்கால போய் மாற்றுவாங்க. தெரியல
கூட்டுப்படுது மக்களே. இந்த கராச்சிக்கு போய்க்கு தான் மக்களே
என்ன அந்த பழைய ஞாபகங்கள் வருது.
பழைய ஞாபகங்கள். 4 மாதம் நாங்கள் இந்த வாகனத்தை ரெடி பண்ண எங்கே திரிஞ்ச ஞாபகங்கள்லாம் வருது. இது வந்து சின்ன இதுதான்
இதுவும் வந்து அந்த கட்டில் அடிபட்டிருக்காடி இந்த பிரச்சனை வந்திருக்காது.
வந்திருக்கா. எல்லாமே இந்த வவுனியாலேருந்து வந்தவர் செய்கிற வேலை.
ஆனா அது நான் இல்லை பொறுப்பு.
இந்த கடல்
புதைச்சது மட்டும்தான் நான் பொறுப்பு. அந்த கட்டில தட்டுப்பட்டது அலசி.
புதைச்சபடியாக தான் அது தட்டுப்பட்டுருச்சு.
நியாயமா கயனுது.
கீழே கலராத மாதிரி ஒட்டெல்லாம் போட்டு வடிவா பூட்டி விடுறோம். நன்றி அண்ணா. படிக்கணுமா தேராமா?
வேற ஸ்டார்ட் பண்ணி
இவர் யோசிக்கிறார், சின்ன வேலையாண்டு வழியாக போறீங்கடா, இல்லாட்டி விடிய வந்தாண்டு நின்று போயிடாட. பிளான் பண்ண மாதிரி நாங்கள் 4 அண்டைக்கு ட்ரிங்கவில் நிற்கிறோம்.
ஓ, அவ்வளோதான் கொண்டு வந்திருப்பான்.
இப்படி இயங்குறோம், இப்படியே நாங்களும் செய்வோம் எல்லா பங்கும்.
களவு எடுத்துருவாங்க. அதான் இந்தியாவில் நீ நான் ஒருத்தன் போட்டி என்ன போட்டுருவாங்க தானே.
சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த வேலைகள் முடிய அப்படியோ நேரடியாக வந்து மன்னாரில் தான் மடு தேவாலயத்துக்கு போக போகிறோம். அன்றைக்கு நாங்கள் வரைக்கும் வந்து போயிட்டு வந்து நாங்கள் போயிட்டு வரைக்கும் கணக்கு பேர் வந்து கூடாரம் போட்டிருந்தவ. நாங்களும் அந்த அண்டு கூடாரம் போடுவோம்னு நினச்சி நாங்கள். ஆனால் ஏழாம போயிட்டு மன்னாரில் இங்கே ஒரு அலுவல் இருந்தபடியாக நேரடியாக அப்படியே வந்துடும். இப்போ போயக்க கட்டாயமே இன்றைக்கு இரவு வந்து மடு மன்னார் தேவாலயத்தில் தங்கிட்டு தான் போவோம். அது இந்த ஃபீஸ் வந்து 2ஆம் தேதி. ஃபீஸ்ட்டுக்கு முதலே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலே இருந்தே ஆரம்பித்திருக்கணும். இன்றைக்கு நாங்களும் போய் அந்த அனுபவம் என்ன மாதிரி இருக்குன்றது அப்படியே உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நீங்களும் அப்படியோ தொடர்ந்து எங்களோட பார்த்து கொள்ளுங்க. அதோட இதுல இருந்து நேரடியாக போய் அரிஸ்டின் ப்ரோ அவரை சந்திச்சுட்டு அதில் ஒரு இது ஒன்று செய்துட்டு அப்படியே வலிக்கிட போகிறோம். என்ன போமா?
ஓ யா, வலிக்கிட போறோம்.
இப்போ அதுக்கு பிறகு வந்து இவரை வவுனியாவில் ட்ராப் பண்ணிட்டு
வவுனியால நான் இறங்கிட்டு
இறங்கிட்டு
நீங்க அப்படியே ட்ரிங்காக்கு போங்க.
நீங்கள் போங்க. அப்புறம் எங்கே வந்து ஜாயின் ஆகிறீங்க?
பிறகு நீங்க எங்க கோல் அடிக்கிறீங்களோ அங்க வந்து ஜாயின் ஆகும்.
அப்போ நாங்கள் கோல் எடுத்தா வந்து ஜாயின் ஆவீங்க.
ஓகே, அப்போக்கு என்ன சந்தர்ப்பம் அப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்றேனே.
ஆ ஆ இப்போ வந்து மலை நாட்டுக்கு எப்போ போகிறோம் எப்போ வாரோம்ன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். மலை நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் எங்களோட வாகனத்தில் சில சில மாற்றங்கள் சில சில செயல்கள் செய்யணும். பவர் ஸ்டேரிங் மாற்றணும், பிரேக்குகள் அது எழுதலன்னு செய்யணும். அதுக்கு முதல் குருநாகலில் வந்து குருநாகலில் தான் இதுக்கு தேவையான பார்ட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏண்டா நாங்கள் போனோம்னா அந்த கண்டிக்கு போனோம் தானே, கண்டி குருநாகல் அந்த மாதிரி இடங்கள்லாம் கிடைக்கும். கண்டியில எல்லாம் வந்து நார்மலாக ஒரு கடையில் போய் இந்த இதுக்கு தாங்கண்டா இதுக்கு நார்மலாக எடுத்து தருவினோம். ஆனால் இதே நாங்கள் யாழ்ப்பாணம், வடமாகாணம், வவுனியா அங்கே மாதிரி சைடில் கேட்டவண்டா வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஏண்டா அந்த ஆயில் இன்ஜின் ஆயில் மாற்றுறதுக்கு ஆயில் ஃபில்டரை வந்து நாங்கள் தேடி எடுத்து நாங்கள் அதோட பார்ட்ஸ் இல்லாதபடியாக அவையிலே வந்து அந்த டீசல் ஃபில்டருக்கு எல்லாம் வந்து ஆயில் ஃபில்டரை போட்டு அதான் ஒஃபாக வச்சது அடிக்கடி. இப்போ ஒஃபாகிற பிரச்சனை இல்லை, இப்போ ஓடிக்கொண்டே போகுது, ஒஃபாகிற பிரச்சனையும் ஒன்றுமே இல்லை. மற்றபடி வளமையாக இன்ஜின் போகுது, தண்ணி ஆயில் எல்லாமே வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் ஓடினோம்னா ஒரு 200 மில்லி தண்ணி வந்து குறையுது. அது வளமையாகவே நடக்கிறதானே என்ன, பழைய வாகனம் வேண்டாமே வந்து வளமையாக நடக்கிறதா.
தடையாக குறையும்.
அப்போ தண்ணியை நாங்கள் மெயினாக பார்த்து கொண்டு போகிறோம். கூலன் ஆயிலும் விடையில, நார்மல் தண்ணி தான் விடுறோம். ஏண்டா
கூலன் தண்ணி தேவையில்லை.
தேவையில்லை. ஏன் கூலன் தண்ணி விடுற
கூலன் தண்ணி எனக்குண்டா அதில் ஒரு டவுட் இருக்குது தான். அது என்ன ஏன்னா இல்லை, அந்த முன்னுக்கு இருக்க பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே கூலன் தண்ணியை விட்டோம்னா அந்த கொஞ்ச காலத்தில் அந்த கூலண்ட கலரிங் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், குறைஞ்சிருக்கா இல்லை எக்ஸ்ட்ரா டேங்கில்.
டவுட் இருக்குதா? ரைட்டு,
அப்படி தான் நான் யோசிக்கிறேன். நான் அது இந்த உண்மையான தியரி எனக்கு தெரியாது.
சரி. அப்போ குளோரின் தண்ணி விட்டால் சரி, ஃபில்டர் அதான் நார்மலாக நாங்கள் எங்களுக்கு வந்து ஃபில்டர் தண்ணி விட்டால்
கூலன் கூலன்
கூலன் ஊத்துனா நல்லது,
சரி.
கூலண்ணா
நல்லது.
ஆ
கூலன் தண்ணி
டஸ்ட் அப்படி பெருசா படாது.
பெருசாக படம் என்ன? ரைட் ரைட்.
நார்மல் தண்ணி
கூலன் விட்டால் வந்து நல்லா வந்து அண்ணாவும் சொல்கிறார்.
எக்ஸ்ட்ரா டேங்க்
தண்ணியில குளோரின் இருக்குதானே, அந்த அது படும்.
ஓ அதான் படம் என்ன அடைக்கும் என்ன, அதுதான் பிரச்சனை.
உள்ளார போய்க்க ப்ளொக் ஆகும்.
இப்போ வந்து நாங்கள் நார்மல் தண்ணி விட்டு கொண்டு இருந்தோம்னா அடிக்கடி வந்து க்ளீன் பண்ண வேண்டி வரும். கூலன் விட்டோம்னா க்ளீன் பண்ண தேவையில்லை. சரி, இப்போ வேலைகள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட முடிவு வந்தது. இந்த இடத்துலேருந்து அப்படியோ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுறோம் என்ன கட்டம் வந்து என்னண்ணா.
அது இன்ஜின் தான், இன்ஜின் சத்தம் தான் கேட்குது.
ஓகே, அந்த குழாய் விலத்திருந்த புடியாச்சா
அது ஓகே. அதுக்கால வரையில யார் இழுக்க இல்லை, கையை வச்சு பார்க்குறேன். தண்ணியை வச்சு ஊற்றி பார்த்தா தெரியும்.
தண்ணி ஊத்தி பார்க்காது.
தண்ணி ஆக வச்சுன்னா அங்கே உள்ளே கொண்டு போய்
இல்லை வேணாம். சரி, எங்களுக்கு வேலைக்கும் செய்து தந்தார், மற்றது குறைவாகவும் செய்து தந்தார். நன்றி அண்ணா. அண்ணன் கராஜின் இது என்ன
என்ன பேர் என்ன? சுகத் கராஜ்.
சுகத்தை அண்ணா தான் தெரியும். ரைட், டவுனுக்கே தெரியும்.
சுகத்தையானா அங்கே மன்ன டவுனுக்கே தெரியுது. அந்த ஆட்டோக்காரர் சொன்னார் சுகத்தின கராச்சிக்காக கொண்டு வந்து விட்டார்.
சரி, ஆ சரியா, நன்றி. வாரம் என்ன சந்திப்போம். ஓகே, எல்லாம் முடிச்சிட்டோம். நாங்கள் மன்னார்லேருந்து வெளியேற போகிறோம். அதுக்கு முன்னாலே திருக்கேதீஸ்வரம் கோயிலுக்கு போட்டு போக போகிறோம். கட்டாயமே பிரசித்தி பெற்ற ஆலயம் உண்டு. மன்னர் வேற எல்லாருமே வந்து இந்த ஆலயத்தை தேடி வருவினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்குண்டே தனி சிறப்பு ஒன்று இருக்குது.
அதோட கணக்கு பேரும் வந்து கொமெண்ட்ஸில் கேட்டிருந்த நீங்கள் திருக்கேதீஸ்வரம் போங்க காட்டுங்கண்டு உங்களுக்காக. அப்படியோ நாங்களும் போயிட்டு அப்படியோ மன்னார்லேருந்து விடைபெற போகின்றோம்.
நேராவே போகிறோம்.
சிவராத்திரிக்கெல்லாம் இதில் வந்து அதிகளவான மக்கள் நிப்பினோம். அந்த பாலாவியில் தண்ணி எடுத்து ஊற்றுற கணிஞ்ச பாருங்க. இப்போ வந்து கணக்கு பேர் செய்து தங்களுடைய நேர்த்தி கடன்களை முடிச்சுட்டு தான் போயினோம். திருக்கேதீஸ்வரன் ஆலயம். இதில் வந்து சிவராத்திரிக்கு வந்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க மக்கள்கள் நிப்பினோம். இப்போ ஆட்கள் இல்லாமல் இருக்குது. ஆனால் சரியான ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் திருக்கேதீஸ்வரம். சைவ உணவகம் என்று பாருங்க. உணவகம் இதில் ஒன்று கிடக்கு. இப்போ என்ன மாதிரி காட்சி அளிக்கிறதுன்றதை பாருங்க. மன்னார் வரும்போது கட்டாயம் வந்து பாருங்க. கூடுதலாக அந்த வெள்ளைக்காரர் இல்லாமல் வந்து என்னென்னு சொல்கிறது, இது இப்படியான ஸ்தலங்களுக்கு எல்லாமே வந்து விசிட் பண்ணிவினோம். அது வந்து அவை வேறு மதமாக இருந்தாலும் வந்து அவை எங்களுடைய கலாச்சாரங்கள் எங்களுடைய பண்பாடுகளை அறிஞ்சு கொள்றதுக்காண்டி விசிட் பண்ணிவினோம். கட்டாயம் நீங்களும் மன்னார் வர்ற நேரம் வந்து இங்கே வந்து பாருங்க. இப்போ வந்து எக்கச்சக்க பேர் வந்திருக்கணும் பாருங்க. எங்கட ராசாத்தி அதில் நிற்கிது பாருங்க. ராசாத்தி போமா.
மன்னார், திருக்கோணேச்சரம், திருகோணமலை, முன்னேஸ்வரம்,
கொஞ்ச
பஞ்ச ஈச்சரங்கள் என்ன
புத்தளம், தொண்டேஸ்வரம், மாத்தறையில் இருக்கு.
மாத்திரை
மாத்தறையிலையும் ஒரு கோயில் இருக்கு.
அஞ்சு
அதான் அது என்ன கோயில் மாத்திரையில் இருக்கிறது?
பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்று இந்த திருக்கேஸ்வரம்.
அது வந்து தொண்டீஸ்வரர்.
ரைட், இந்த காணொலி இவ்வளோ இருந்தால் நாங்கள் எப்படியோ இதுலேருந்து விடைபெற போகிறோம் மன்னார்லேருந்து. தொடர்ந்தும் அடுத்த காணொலியை பார்த்து கொண்டுருங்க. ஆதரவு தந்து எல்லாருக்குமே நன்றி. நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். சந்திப்போம்.